11 மணி ஆயிடுச்சு. குச்சாங்க இன்னும் எழும்பேல. சே, இதுகளை பெத்த நேரத்துக்கு சும்மா கிடந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் எக்ஸாம் வருதுங்க, ஏ லெவல் எக்ஸாம் வருது. ஏல என்னத்தை கிழிக்குதுன்னு நானும் பாக்குறேன். இதுவரை படிப்பிச்ச நேரத்துக்கு கடவுளே, எந்த கடவுளே, இந்த போனுகளை கண்டுபிடிச்சவனுக்கு வெளுக்கணும். இந்த போன் வந்த காலத்துல இருந்தா இவளுகள் இந்த போனுக்குள்ளாலே இருக்கிறார்கள். என்னத்தை பாப்பாளோ, சூம் சூம் என்றாளுகள். அதுக்கு சூம்ல என்னத்தை பாக்குறாளுகளோ. இப்ப வாரம் போற மூதேவி உனக்கு. என்னடா இது கத்துது இதுக்குள்ள என்ன? இஞ்சட்டா காதல் பறவை. எங்கட வீட்டுக்குள்ள காதல் பறவை என்னண்டு வந்தது? அதுவும் ஒற்றை. என்ற கடவுளே, இந்த ஆள் தோட்டம் துறவுன்னு தெரிஞ்சிரும். இவள் தான் ஏதோ விளையாட்டு காட்டுறாள். நேற்று ஒருத்தர் மோட்டார் சைக்கிள்ல வந்தவன் வந்து போட்டு இதுல நின்று இவளுக்கு ஏதோ கொடுத்தவன். அப்ப நான் இவளோட படிக்கிறபடி நோட்ஸ் கொடுத்து பண்ணச்சனா. அப்பவும் இந்த மரமண்டைக்கு விளங்கையில இவளை ஏதோ கொடுத்தவன் சொல்லி இன்றைக்கு செத்தாள் சீமாட்டி எழும்புறதுக்குள்ள பேர் எல்லாம் செக் பண்ண இவளை யாரோடய கதைக்கிறாள். ஏஎல் எழுதுறதுக்குள்ள இவளை இது வேற யாரையும் கூட்டிக் கொண்டு ஓடாட்டி நான் இந்த மனுஷனுக்கு பேர் மொட்டை வலிக்கிறேன். இந்த மனுஷனுக்கு புள்ளையில நம்பிக்கை புள்ளையில நம்பிக்கைன்னு சொல்லி சொல்லி எந்த வாயத்தை நடக்குவான். இன்றைக்கு பேர் எல்லாம் கண்டுபிடிக்கணும். எழுதி வச்சிருப்பாள் காதல் கடிதங்கள். ஒரு வாரம் இதுக்குள்ள கிளி வேற இந்த வாரம். இவ்வளவு தேடி ஒன்றும் கிடைக்கல. இவ்வளவு ஏதோ கள்ள வேலை செய்கிறாள். இதுல என்ன கிடக்குது? என்ற கடவுளே, மாட்டிட்டாள். ஒரு வாரம். தெரிய கொள்ளட்டும். அடித கொப்பி பிடி போட்டுட்டுது. இவ்வளவுகள் அங்க டியூஷனுக்கு போறேன், பர்சனல் கிளாஸுக்கு போறேன்னு கொப்பியில கடிதம் மாத்தி மாத்தி இவர் அவர் எழுதி இருக்கிறார். அன்பே குமுதா, நேற்று நான், ஓ, இது இரவு நடந்திருக்கு. நேற்று நான் உங்களோட வீட்டை வந்து உனக்கு கிளி தரை லவ் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் தரைக்குள்ள உங்களோட அம்மா கண்டுட்டா. உங்களோட அம்மா எனக்கு ஒரு வில்லி. உங்களோட அப்பா நல்லவர். ஓமையா, அவர் நல்லவர். உங்களோட அம்மா தான் எங்களோட காதலுக்கு வில்லி. உங்களோட அம்மா இல்லையண்டா உன்னை கூட்டி கொண்டு போய் நான் தாலி கட்டுவேன். முதல்ல ஏல படிச்சு எழுது மூதேவி. நீ ஒரு உலக அழகி. ஓமடா, அவள்ட அம்மா உனக்கு வில்லி, அவள் உலக அழகி. அம்மா இல்லாம நான் தானே பெத்தனா. இது இவன்ட கடிதம் எனக்கு தேவையில்லை. அவன் எழுதி வச்சிருக்கான். என்ன எங்க போட்டு எழுதியிருப்பாள்? அங்கே நல்லா எழுதியிருப்பாள். அதானே படிப்பிக்கிறேன் ஏல.
குமார், அவருக்கு பேர் குமாரா. எங்கட எல்லாத்துலயும் என்ன பற்றி தான் காய்ச்சிருவாள். எங்கட அம்மா காதலுக்கு எதிரி. ஓ, நான் காதலுக்கு எதிரி தான். அதால நீ நானும் ஓடி போய்த்தான் கல்யாணம் கட்டணும். எக்ஸாமுக்கு முதலே ஓடிட்டமண்டா பெருசாக்காம பிரச்சனையை பெருசாக்காம விட்டுருவினா. நீ நாளைக்கு ஓட போறியோ? நீ இன்றைக்கு போற என் தம்பிக்கு போன் பண்ணி இன்றைக்கு நீ செத்து அடி. நீ இன்றைக்கு வார போற இன்றைக்கு மூதேவி. இன்றைக்கு சொல்ற போற இவளை நான் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன் மூதேவியை படிக்க வைக்க. இது காதல் கேட்குது, காதல் காதல். அதுல வயசுக்கு காதல். ஏ லெவல் எழுதி படிச்சு கேம்பஸ கிம்பஸ போவோம், இல்லாட்டி வெளிநாட்டு மாப்பிள்ளைகளை பார்த்து கல்யாணத்தை கட்டி போவோம். இல்லை கல்யாணம் உமைக்கு இப்பயே கல்யாணம் கேட்குது. வார போ. எடுனடா போனேன் சின்னமணி. எடு சின்னமணி, நான் அக்கா கதைக்கிறேனடா. ஓமடா சின்னமணி, இஞ்ச உண்ட மருமோள் செய்கிற வேலை தெரியுமே. அடி இவளோட வந்து பக்கத்து ஒழுங்குக்கார பட்டி என்னோட கதைக்கிறாளடா. ஓமடா, அவன் நேற்று வந்து இந்த லவ் பேர்ட்ஸை கொடுத்தவன் ரோட்ல, சரியோ? அப்ப நான் நைஸா என்ன செஞ்சேன்னு பார்த்துட்டு, சரி ஏதோ படிக்கிற பிள்ளை ஏதோ என்னவோ கொடுக்குறான்னு சொல்லி நான் விட்டுட்டேனடா. அவன் லவ் பேர்ட்ஸ் கொண்டு வந்து கொடுத்துருக்கான், வீட்டை வச்சு வளர்க்குறாளடா. அது கூட விஷயம் இல்லையடா தம்பி. நாளைக்கு ஓடி போறாளாமடா. ஓமடா, கடிதம் கடிதம் கைக்கு கிளம்ப என்னோட கடிதம் இப்படி பட்டுட்டடா விசரா. ஓமடா, அந்த கடிதம் என் கையிலாண்டா இருக்கடா. இது குடங்கு நித்திர கொள்ளுது, இன்னும் மெலும்பையில. ஓ, இரவு ஏதோ கிளாஸ் முடிய லேட்டா மட்டும் 10 மணிக்கு தானடா வந்தவள் வீட்டை. அவள் பெட்டையில எல்லாம் சேர்ந்தானே போறவர்கள். வந்தவன் இன்னும் எழும்பே இல்லையடா. என்ன செய்யறது தெரியாம இருக்கு சின்னமணி. நீ வாவன் இருக்க வீட்டை அவளுக்கு போ. இவளை அடிச்சு முறியடா, ரூமுக்கு வச்சு முறிச்சு விட்டு வெளியில போக கூடா. வீட்டை விட்டு கதவை வச்சு பூட்டி விடுவோம். யார சொல்ற? கொத்தானே கொத்தான் அங்க போயிட்டார். அவர் அங்க வயலுக்கு போனவர் இன்னும் வரையில. அந்த அந்த மனுஷன் ஒழுங்கா இருந்தா இவள் இந்த ஆட்டம் ஆடுறான். செல்லத்தை கொடுத்து ஒரே ஒரு புள்ள ஒரே ஒரு புள்ளைன்னு சொல்லி செல்லத்தை கொடுத்து செல்லத்தை கொடுத்து பிள்ளைய கட்டு குட்டி சோறாக்கின முழுக்க ஒரு கொத்தான் தான். அந்த ஆள் தான் இவ்வளவுக்கு காரணம். அந்த ஆள் ஒழுங்கா இருந்தா நீ இவ்வளவு பாடு. அப்புறம் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறேன், அவள் ஒழுங்கா படிச்சவளே. ஏற வேலையை வா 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 வா. இன்னொரு இந்த கண்ணை மூடி திறக்கிறதுக்கு வந்துரும் எக்ஸாம். அவள் பேர் என்ன வேலை செஞ்சிருக்காளுன்னு. தம்பி நீ நைஸா வா சரியா? நான் அவள் எழும்பையில இன்னும் அவள் விட்டு விட்ட ஓடிடுவாள், அன்றைக்கே ஓடிடுவாள். நீ நைஸா வா, நான் போன வைக்கிறேன் சரியோ? நீ நைஸா வா சரியா? எங்க நிக்கிற? டவுன்ல. நீ வா, நீ ஓடி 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 ஓடி. இன்னைக்கு செத்தேடி நீ. படிக்குது படிக்குது நானும் நம்பி இருந்தேன். இந்த சர்க்கரை மின்னலே விட கோதாரி, இது தமிழ் படிக்குது, இது கவிதை எழுதி இருக்குன்னு பார்த்தா இது இந்த கிட்டடியில வந்த பாட்டு இல்லை. சக்கரே என் சக்கரே, அந்த எட கடவுளை சொந்தமா கவிதை கூட எழுத தெரியாது. இதுகள் எல்லாம் கல்யாணம் கட்ட போதுகள். இன்றைக்கு இந்த தம்பிட்ட சொல்லி அவளை கொண்டாதான் இந்த மனசாரும் வெள்ளம்பட்டு முட்டைக்கு மூதேவி. ஐயோ போறாள் போறாள். அடியே அடியே, ஐயோ போயிட்டாள். இவ்வளோ நானும் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சேன். நான் வெயில் பார்க்காம மழை பார்க்காம நானும் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மூதேவியை வளர்த்து விட யாரோ கண்டவரை நம்பி ஓடுது தெருநாய் மாதிரி. இந்த மனுஷன் இன்றைக்கு விரட்டும் வயலால ஓடி போயிட்டாள். குடும்ப மானத்தை வாங்கிட்டு போயிட்டாளே. ஐயோ இனி நான் என்ன இந்த அந்த வீட்டுக்காரி அப்படி கதைப்பாள், இந்த வீட்டுக்காரி இப்படி கதைப்பாள், பின் வீட்டுக்காரி இப்படி கதைப்பாள். ஐயோ ஊரே என்ன காரி துப்ப போதே, என்ன வளர்ப்பு வளர்த்துட்டு கேட்க போதே. 7 எக்ஸாம் சனியன், 7 எக்ஸாம் எழுதிட்டாச்சும் ஓடி போயிருக்கலாம். நான் நாளைக்கு கல்யாணத்தை கட்டிட்டு மனுஷனோட படிப்பு இருந்தாலாச்சும் கை கொடுத்துருக்கும், அதுவும் இல்லை. ஐயோ ஒரே ஒரு பிள்ளையோட பொத்தி பொத்தி வளர்த்தனே. இந்த இவன் தம்பியை கூப்பிடுற அவனாச்சும் வந்தானா, ஓடி போயிட்டாள் ஓடி போயிட்டாள். இன்றைக்கு வரட்டும் இன்றைக்கு. ஐயோ இங்க நான் போய் தேடி பிடிப்பேன் இவளை. என்ற கடவுளே என்ன ஏமாத்திட்டு போயிட்டாள். இந்த வயலுக்கு இருந்து போய் அந்த பிள்ளைய வளர்க்க எவ்வளவு கஷ்டப்படுது. இதுக்கு காதல் கல்யாணம் கேட்குது. எத்தனை வயசு, 18 வயசு கூட ஒழுங்காயில மூதேவிக்கு. ஓடி இழுத்து கொண்டு போயிட்டு அவனை, அவன் கூட இழுத்துருக்கான், இவளெல்லாம் இழுத்து கொண்டு ஓடிப்பாள் அவனை. என்ற கடவுளே போயிட்டாளே. ஐயோ ஐயோ இவள் இங்கே இருந்து வரலாம், போடினதாரு? ஐயோ பட்ட உள்ள இருந்து வருது. அப்ப யாரடா ஓடினது? அடியே நீ இப்ப இதுல ஓடியல போன, நீ அப்புறம் என்ன நீ வீட்டுக்கு இருந்து வர? நீ அம்மா லூசான உனக்கு. நான் அங்க நித்திர கொண்டு எழும்பி வரேன். இரவு கிளாஸ் பர்சனல் கிளாஸ் போயிட்டு உங்களுக்கு விசக்கரை ஹேட்ச் ஒன்றுக்கு இல்லை. யார் ஓடுறது உனக்கு? அப்ப அகப்ப கம்பால மூஞ்சி திருப்புவேன். இங்க என்ன கடிதம் மொழி இருக்கிற? இது என்ன இது, என்ன இது? சர்க்கரை மின்னல் என்ன என்ன என்ன? யாருக்கு யாருக்கு எழுதுற நீ? யாருக்கு எழுதுற? இது அந்த குமாரோட நீ கதை கேளியோ? குமாரா? அது குமார் இல்லையம்மா, குமாரிக்காம்மா, என்னோட படிக்க பிள்ளையம்மா. உங்களுக்கு கண்ணும் தெரியாதம்மா. முதல்ல கொண்டே கண்ணை காட்டுங்க அப்படின்ட்டு சொல்லி. பொம்பளை பிள்ளையோ என்னடி எனக்கு போய் சொல்றாய்? அப்ப நீ எழுதி வச்சுட்டு இங்க ஓடி போறேன்னு இங்க அம்மா வில்லி, நீ உலக அழகின்னு அவன் எழுதி இருக்கிறான். பொம்பளை பிள்ளை எழுதுறாளே அப்படி உனக்கு? ஏ சும்மா என்ன போட்டு படுத்தி கொடுக்க பாடம். முதல்ல பிள்ளைல இப்ப பெத்தவங்க நம்பிக்கை வைக்கணும். நானே நம்ம ஓட போறேன், எனக்கு அந்த தேவை எல்லாமே இல்லை. ஏதோ எனக்கு பூச்சுத்துறை என்ன மட்டும் விளங்குது சரியோ. கொப்பருக்கு சொல்லி முறிப்பேன் உனக்கு சொல்லக்கூடாது. சின்னமணி மாமாட்ட சொல்லிட்டேன். இப்ப சின்னமணி மாமா வந்தேன்னா தூக்கி போட்டு மிதிப்பான் உனக்கு தெரியுமா என் தம்பி. ஓ அம்மா அஞ்சு வாங்க, அரண்டவங்க கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயா. அந்த மாதிரி நீங்க எப்பவுமே என்ன சந்தேகத்தோட பாத்தீங்கன்னா சந்தேகமா தான் தெரியும். நம்புங்க அம்மா பிள்ளைகளை கொஞ்சம் வேண்டாம். அதுதானே பார்த்தேன் நான் வென்ற வளர்ப்பு புள்ளி ஆகுமா? நீ அந்த வெளிநாட்டுக்கார மாப்பிள்ளை தானே கட்டுவே? நான் பார்த்து வச்சிருக்கேன் அவனை தானே. 7 முடிஞ்ச கையோட நீ சொல்லு, நான் அனுப்பி விடுறேன் அவனோட. சரியோ? ஓம் தானே? ஓ நான் அவனை தான் கட்டுவேன். நீங்க சொன்னீங்க வெளிநாட்டு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கீங்க, நான் அவனை தான் நான் கட்டுவேன். நீங்க யோசிக்காத, அவரை சொல்லி வைங்க, நான் அவரை தான் கட்டுவேன். ஓ நான் இங்க ஒருத்தர் விரும்பேன், எனக்கு ஒருத்தர் வேண்டாம். எனக்கு கிளாஸ் இருக்கு, நான் போறேன், நீங்க சும்மா இருங்கோ. பார்த்து நானும் பயந்து போகணும். சரி சரி படி படி படிக்கிற வேலையை பாரு. வார மாசம் எக்ஸாம் முடிய நீ போகணும், வெளிநாட்டு போகணும், அங்க லண்டன் போகணும். சரி. ஐயோ சுவாமி.
மன்னிச்சிருங்கம்மா. வெளிநாட்டு மாப்பிள்ளையோ, வெளிநாட்டு மாப்பிள்ளை கட்டுறேன் நான். வெளிநாட்டு மாப்பிள்ளை. அது குமாரிக்கா இல்ல, குமார் தான். சொல்லுங்க பட்ட ஓடிட்டாலண்டு. உங்களோட பேக் இதெல்லாம் தேவை. நான் குமாரை தான் கட்டுவேன், குமாருடன் வாழுவேன். போங்க குமார், வா வா. பாட்டாதீங்க. ஐயோ ஐயோ. இருக்கிறத போட்டுட்டு.